நாட்டில் நீர் மேலாண்மையை சிறப்பாக கையாண்ட வேலூர், கரூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் மற்றும் மதுரை மாநகராட்சிக்கு மத்திய அரசு விருது. இந்தியாவில் பாசன நீர் பற்றாக்குறை மாநிலங்களாக தமிழ்நாடு, தெலுங்கானா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா உள்ளிட்ட சில மாநிலங்கள் உள்ளன. இதில் தமிழகம் அதிகம் தண்ணீர் தேவைப்படும் மாநிலமாக உள்ளது. எனவே தமிழகத்தில் பருவமழையின் போது கிடைக்கும் நீரை விவசாயிகளும் பொதுமக்களும் பயனுள்ள வகையில் சேமிக்க வேண்டும் என்று மத்திய நீர்வள அமைச்சகம் வலியுறுத்தி வருகின்றது. மேலும் பல திட்டங்களை தீட்டி கிராம பஞ்சாயத்துக்கள் மற்றும் மாநில பொதுப்பணித்துறை மூலமும் நிறைவேற்றி வருகின்றது. இந்நிலையில் இந்திய மக்கள் தொகையில் ஆறு சதவிகிதத்தையும் நிலப்பரப்பில் நான்கு சதவிகிதத்தையும் கொண்ட தமிழகத்தில் பதினேழு ஆற்றுப் பகுதிகள், நூற்றி இருபத்தி ஏழு உப வடிநிலங்கள், நாற்பதாயிரம் ஏரிகள் மற்றும் கண்மாய்கள், முப்பத்தி ஐந்து லட்சம் கிணறுகள் உள்ளன. இருப்பினும் நிலத்தடி தண்ணீர் சேமிப்பு வசதிகள் இல்லாததால் தமிழகத்தில் தண்ணீர் தேவை அளவு அதிகமாக உள்ளது. பாசன நீர் பற்றாக்குறை மாநிலமாகவே தமிழகம் திகழ்கின்றது. நூறு சதவிகிதம் மேற்பரப்பு நீரையும் எண்பது சதவிகிதம் நிலத்தடி நீரையும் உபயோகப்படுத்தும் நிலையில் தமிழகம் உள்ளது. இந்நிலையில் நீர் சேமிப்பு மற்றும் நிலத்தடி நீர் பெருக்க நடவடிக்கைகளை இந்திய அரசு தமிழகம் உட்பட நீர் பற்றாக்குறை மாநிலங்களில் ஊக்குவித்து வருகின்றது. இதற்காக சிறந்த மாவட்டங்கள், உள்ளாட்சி அமைப்புகளை தேர்ந்தெடுத்து மத்திய அரசு ஆண்டுதோறும் விருதுகளையும் வழங்கி வருகின்றது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான நீர் மேலாண்மையை சிறப்பாக நாட்டில் கையாண்ட மாநிலங்களுக்கு மத்திய அரசு விருது பட்டியலை அறிவித்துள்ளது. இதில் நீர் மேலாண்மையில் சிறந்த மாநிலங்களுக்கான விருது ஒன்றை தமிழக அரசு பெற்றுள்ளது. மத்திய நீர்வள அமைச்சகம் அறிவித்துள்ள இந்த அறிவிப்பில் நீர் மேலாண்மையில் தென்னிந்தியாவில் ஆறுகளை மீண்டும் உயிர்ப்பிக்கச் செய்ததில் சிறந்த மாவட்டமாக வேலூர், கரூர் மாவட்டங்கள் தேர்வாகியுள்ளன. அதேபோல் நீர் மேலாண்மையை சிறப்பாக கையாண்ட உள்ளாட்சி அமைப்புகளில் மதுரை மாநகராட்சி தேர்வாகியுள்ளது. நீர்நிலைகளை பாதுகாப்பதில் சிறந்த மாவட்டமாக பெரம்பலூர் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவை சேர்ந்த மாவட்டங்கள் முதல் மூன்று இடங்களை பிடித்துள்ளது. நீர் மேலாண்மையில் சிறந்த மாநிலங்களில் மராட்டிய மற்றும் ராஜஸ்தான் அடுத்த அடுத்த இடத்தை பிடித்துள்ளது. மேலும் நீர் மேலாண்மையை கற்பித்து மாணவ மாணவிகளை ஊக்குவித்த பள்ளிகளுக்கான விருது பட்டியலில் புதுச்சேரியின் காட்டேரி குப்பத்தில் அமைந்துள்ள இந்திரா காந்தி அரசு உயர்நிலைப் பள்ளி முதல் இடத்தை பெற்றுள்ளது. மேலும் நீர் மேலாண்மையை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்ட தென்னிந்திய சமூக செயற்பாட்டாளர்களாக கோவை மாவட்டத்தை சார்ந்த கோவை குளங்கள் பாதுகாப்பு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் முதல் பரிசையும், இதற்காக சிறந்த மாவட்டங்கள் பேராசிரியர் டாக்டர் சக்திநாதன் கணபதி பாண்டியன் இரண்டாம் பரிசையும் பெற்றுள்ளனர். இவ்வாறு மத்திய அரசின் நீர்வள அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.